பல வருஷங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு தான் மழையில் நனைஞ்சிருக்கேன். அதாவது ஒரு 7 வருஷத்துக்கு மேலே இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமா, அது முக்கியமாக குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா மழையில் நனைஞ்சதே இல்லை. நமக்கு அதுக்கு நேரமும் இருக்காது. இல்லை நம்ம மழையில் குளிக்க ஏதாவது செய்தாச்சுன்னா சளி பிடிச்சாச்சுனாலும் பெரிய கஷ்டமாக போயிடும். இன்னைக்கு காலையில் தூக்கம் எழும்பும் போதெல்லாம் நல்லா மழையாக தான் இருந்து, அடுத்து ஒரு 10 மணியெல்லாம் ஆனால் அப்போ நல்லா வெயில் வந்தது. வயலுக்கு போகலான்னு கிளம்புனோம். நேற்று சாயங்காலம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா காற்றாக இருந்தது. அந்த மாதிரி காற்றடிச்சாச்சுன்னா தேக்கு மரம் எல்லாம் முறிஞ்சிரும், கொம்புகளை வெட்டணும்னு சொல்லிட்டு வந்தோம். நீ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே மறுபடியும் அதே மாதிரி நல்லா காற்று. கொஞ்ச நேரத்தில் நல்லா மழையுமே பெய்ய ஆரம்பிச்சிட்டு, இந்த மாதிரி வயல்ல எல்லாம் நிற்கும் போது மழை பெஞ்சாச்சுன்னா ஒதுங்க இடமும் இருக்காது. நான் வேற உடனே கிளம்பிடலான்னு குடையுமே எடுத்துட்டு வரல. இந்த மாதிரி தோட்டங்களுக்கெல்லாம் வரும்போது மழை பெஞ்சாச்சுன்னா வாழை இலை இல்லைன்னா பெருசாக ஏதாவது இலை இருந்தாச்சுன்னா அதை கட் பண்ணி குடை மாதிரி யூஸ் பண்ணுறது வழக்கம். இன்னைக்கு அந்த மாதிரி தான் ஒரு வாழை இலையை கட் பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து கொஞ்ச நேரம் தான் தாக்கு பிடிச்சது. மழை நனைஞ்சிட்டே தேக்கு மர கொம்புகளை எல்லாம் வெட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனி காற்றடிச்சாலும் பயம் இல்லை. விவசாயம்னாலே அப்படித்தானேங்க, மழையினாலும் வெயிலினாலும் இறங்கி வேலை பார்த்து தான் ஆகணும்.